ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம். ராமாயண பாசுரங்கள். சுற்றம் எல்லாம் பின்தொடர தொல்கானம் அடைந்தவனே, அற்றவர்கட்கு அருமருந்தே, அயோத்தி நகர்க்கு அதிபதியே, கற்றவர்கள் தாம் வாழும் கணபுரத்து என் கருமணியே, சிற்றவை தன் சொற்கொண்ட ஸ்ரீராமா தாலேலோ. எல்லா உறவினரும் பின்தொடர்ந்து வர பழமையான தண்டகாரண்யத்திற்கு எழுந்தருளியவனே, உனக்கு அற்று தீர்ந்த பரம பக்தர்களுக்கு அருமருந்து போன்றவனே, அயோத்திக்கு அரசனே, ஞானிகள் வாழ்வதற்கு இடமான திரு கண்ணபுரத்திலே எழுந்தருளியிருக்கிற நீலமணி போலும் அழகிய எம்பெருமானே, சிறிய தாயாகிய கைகேயினுடைய சொல்லை ஏற்றுக்கொண்ட ராமனே தாலேலோ.